நோத்துச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாத்தமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பரதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்று முனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திற ஏலோர் எம்பாவாய். படுத்து உறங்கி இருக்கிறாள் ஒருத்தி, தேத்திண்டு வா, படுத்த படுக்கையின்படியே வந்துடாதே, நன்னா எழுந்திருந்து உன்னுடைய துணிமணி எல்லாம் சரிப்படுத்திண்டு நெத்தி தலையெல்லாத்தையும் சரிப்படுத்தி கொண்டு வா என்று கூப்பிடுகிறாள். இந்த பெண்ணுக்கு வெளிச்சொல் என்ன? என்ன சொல்லை சொல்லி இந்த பெண்ணை கூப்பிடுகிறாள்? சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய். நாங்கள்லாம் நோன்பு நோற்று பெற வேண்டிய கண்ணனின் அனுபவத்தை நீ நோற்காமலே பெற்றிருக்கிறாயே. நாங்க நோன்பு நோத்தாத்தான் கண்ணன் கிடைப்பார். ஆனா உனக்கு நீ ஒண்ணுமே பண்ண வேண்டாம், அவர் உன்னை தேடி வருகிறார். இதுதான் இந்த பாட்டுக்கு கருத்தே. போ, நாம் தேடி போவதை விட பெருமானாக தேடி வரணும். வருவரா? கண்டிப்பா வருவர். சொத்தை தேடி சுவாமி வருவரா? உடமையை தேடி உடையவன் வருவரா? அல்லது உடைமை உடையவனை தேடி போகுமா? உலகத்துல எங்கேயுமே பார்த்ததில்லை. உடமையை தேடித்தான் உடையவன் வந்தாக வேண்டும். அவர் தான் வரணுமே தவிர நாம தேடி போவோமா? ஒன்றும் இல்லை. உபன்யாசத்தையே எடுத்துங்களேன், எவ்வளவு கதை காலக்ஷேபம் சொற்பொழிவெல்லாம் கேட்கிறோம் இல்லையோ. நம்ம நாம ஒரு ஊர்ல இருக்கோம், இன்னொரு ஊர்ல நடக்கிறதுன்னா நாம எப்பவான அந்த ஊர்ல இருக்கிறத தேடி போயிருக்கோமா? இல்ல உபன்யாசகர்கள் ஊர் ஊரா போய் சொல்லிட்டு இருக்காளா பாருங்க. நாம மேகம் இருக்கிற இடத்துல போய் தண்ணீரை வாங்கிக்கிறோமா? இல்ல மேகம் நம்ம ஊருக்கு மேல வந்து தண்ணீர் கொட்டுறதா? நாம மேகம் இருக்கிற இடத்துக்கு போறதே இல்லையே. மேகம் தானே நம்ம தேடி வருது. நம்ம தேடி வந்தா தான் காரியம் நன்னாகும். அதுதான் இந்த பாட்டுக்கு அர்த்தம். நாங்கள் நோன்பு நோற்று யாகம் பண்ணி விரதம் இருந்து இத்தனையும் பண்ணி பெற வேண்டிய கண்ணனின் அருளை, கிருஷ்ண அனுபவத்தை நீ நோற்காமலே பெற்றிருக்கிறாயே. சித்த சாதன ஸ்வீகாரம் பண்ணினவள். நம்ம பிரயத்தனத்துல இல்லாமல் அவன் அருளால கிட்ட வேண்டும் என்கிற உறுதியோட படுத்திருக்கிறாள். நோற்று சுவர்க்கம் புகுன்ன அம்மனாய். இங்க சொர்க்கம்ங்கிற சப்தம் இருந்தாலும் இது இந்திரலோகமான சொர்க்கத்தை குறிக்காது. அது மிக மிக தாழ்ந்த இன்பம். நம்ம லோகத்தை பார்க்கறச்சே அது உயர்ந்ததா இருக்கலாமே தவிர வைகுந்தத்தோடு ஒப்பிடும் போது அது ஒண்ணுமே இல்லாத்துக்கு சமம். அப்ப இங்க சொர்க்கம் எதை சொல்றா? இந்த பெண்களுக்கு சொர்க்கம் கிருஷ்ண அனுபவம். பகவானை அண்டி அனுபவித்தல் தான் பிரம்மானுபவம் தான் அவர்களுக்கு சொர்க்கம். நோற்று சுவர்க்கம் பூகுன்ன அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். வாசக்கதவைத்தான் திறக்க மாட்டேங்கிற, வாயையாவது திறக்க கூடாதோ? படுத்துன்னு இருக்கிற இடத்துல இருந்து பெண்களே வருகிறோம் என்று ஒரு வார்த்தையான்னு சொல்லக்கூடாதா? மாற்றமும் தார் மாற்றம் தருதல்னா பதில் தருதல்னு அர்த்தம். மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய்முடி நாராயணன். உள்ள இருக்கிறவ சொல்றா, நான் என்னத்துக்காக வாசலை திறந்துன்னு வரணும்? இப்போ இங்க ஒண்ணும் இல்லையே, நீங்க நேர கண்ணனை சேவிக்க போலாம்.
வெளியில இருக்கிறவா சொல்றா, கண்ணனே உள்ளே தானே இருக்கிறார். எப்ப கண்ணனே உள்ள இருக்காரோ அப்ப கண்ணனை அழைச்சிக்கோ, நீயும் வா, எங்களுக்கு நீராட்டு, எங்களுக்கும் கிருஷ்ணானுபவத்தை கொடு, ஒன்னா சேர்ந்து அனுபவிப்போம் என்று பிரார்த்தித்தாள். அப்ப உள்ள இருக்கிறவ சொல்றா, இங்க கண்ணனெல்லாம் கிடையாது, யார் சொன்னா உள்ள கண்ணன் இருக்காருன்னுட்டு? வெளியில இருக்கிறவா சொல்றா, நாற்ற துழாய் முடி, துளசி வாசனைய ஒன்னால மறக்க முடியுமோ? மறைக்கத்தான் முடியுமோ? ஒரு இடத்துல நல்ல புனுகு வச்சிருக்கா, கஸ்தூரி வச்சிருக்கா, அதை நன்னா பொட்டியை போட்டு மறைச்சு மறைச்சு வச்சா வாசனை வராது இருந்துருமா? தான் இங்க இருக்கேங்கிறத தானே சொல்லி கொடுத்துருமோ இல்லையோ? அதை போல எங்க துளசி இருந்தாலும் அங்க பகவான் இருக்கிறார். அவர் துளசி மாலையை தரித்தவர். அப்ப அவர் உள்ள இருக்கார். நாற்ற துழாய் முடி, நல்ல துளசி வாசனை வீசுறதே. உள்ள இருக்கிறவ சொன்னா, அப்படியெல்லாம் இல்லை, இது நான் இங்க பகவான் உள்ள வரவே முடியாது, நான் வாசக்கதவெல்லாம் சாத்தி தாழ்பால் போட்டு பூட்டி சாவி இடுப்புல சொருகிட்டு இருக்கேன், இங்க துளசி கந்தமும் இல்லை பகவானும் இல்லை, அவனால உள்ள வர முடியாதுன்னா. வெளியில இருக்கிறவா சொன்னா, நாராயணன் என்ன அப்படி சொல்லிட்டே, உன் பூட்டுக்கும் அந்தராத்மா அவர்தான், சாவிக்கும் அந்தர்யாமி அவர்தான், உன் கதவுக்குள்ளும் நிறைந்திருக்கிறவர் அவர்தான், அப்ப எப்படி அவர் வராதிருப்பார்? நீ பூட்டினத்துக்காகலாம் அவர் வராதிருக்க மாட்டார். அப்படி சொல்லாதே. துளசி பெருமாள் இங்க இருக்கிறாருங்கிறத எங்களுக்கு காட்டி கொடுத்து விட்டது. உடனே அவ சொன்னா, அது நாலு நாள் முன்னாடி கண்ணன் இங்க வந்திருந்தார், அப்ப துளசி மாலை போட்டுன்னு வந்தார், அந்த வாசனை தான் இப்ப வீசுறது, இப்ப கிடையாது. ஏன்னா நான் கதவை பூட்டி வச்சிருக்கேன்னா. நாலு நாளா இருக்கட்டும் நாற்பது நாளா இருக்கட்டும், உள்ளதான் அவர் இருக்கிறார், அவர் அழைச்சின்னு தான் நீ வர வேண்டும். நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பரதரும் புண்ணியன். நாம பகவானை போற்றினோம்னால் போற்ற பறை தரும், அவர் புண்ணியன். நாங்க தேடின புண்ணியம் எங்களிடத்துல கிடையாது, நாமா தேடிண்டு போற புண்ணியன் பல. நீர் ஏரி வெட்டுகிறோம், குளம் வெட்டுகிறோம், கோவில் கட்டுகிறோம், தான தர்மங்களை செய்கிறோம், இதெல்லாம் நம்ம தேடின புண்ணியம், சாத்திய புண்ணியம்னு சொல்லுவார்கள். நாம தேடாம தானே தயாரா இருக்கிற புண்ணியம் ஒண்ணு இருக்கு, அதுதான் கண்ணன்கிற புண்ணியம். கிருஷ்ணன் தர்மம் சனாதனம்னு சொல்லுவார்கள். சனாதன தர்மம், சனாதன தர்மம்னா என்ன? கண்ணனே தர்மம், அவர் தான் சனாதனமானவர். ராமனே தர்மம், ராமோ விக்கிரகவான் தர்மஹ சாது சத்யபராக்கிரமஹ. ராமனே தர்மம், சாது சத்யபராக்கிரமன், கண்ணனே தர்மம்னு சொல்றோம். சாட்சாத்து தர்மம், நாம பிரயத்தனப்பட்டு சாதிக்க வேண்டிய தர்மம் இல்லை, அவர் தானே சாதிக்கப்பட்டு சித்தமா இருக்கிற தர்மம். சித்தம்னா என்ன தெரியுமா? சாப்பிட்றதுக்காக போய் உட்கார போறோம், இன்னும் ஒரு அரை மணி ஆகுமானா சித்தமா இருக்கு, சமையல்லாம் முடிஞ்சு போச்சு, சித்தம், வடை சரியா போச்சு, பாயசம்லாம் பண்ணியாச்சு, காய்கறி கறிமது குழம்பு எல்லாம் சித்தமா இருக்குங்கிற பாருங்க. அப்படின்னா நீங்க இனிமே ஒண்ணும் பண்ண வேண்டாம், உட்காந்து சாப்பிட்டா போறோம்னு அர்த்தம்.
அதானே சித்தமா இருக்காருன்னு அர்த்தம். அதே போல பெருமாள் சித்தமா இருக்காருனால் நாம் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, அவர் தயாரா இருக்கார். என்னை எப்பவும் கைப்பிடிக்கிறதுக்கு ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கிறார். அதுதான் சித்தோபாயம், சித்தோபாயம்னு சொல்லுவார்கள். நாம பிரயத்தனப்பட்டு சாதிக்கிறவர் இல்லேவர், தானே இருக்கும் புண்ணியம். நம்மால் போற்ற பரதரும் புண்ணியன், அவரே புண்ணியன். இப்போ நாம தேடின புண்ணியம் இல்லை, நம்மை தேடி வந்த புண்ணியன். புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணன். பெண்ணே நீ தூங்குறது எப்படி தெரியுமோ இருக்கு, கும்பகர்ணன் உன்னோட தூக்கத்துல போட்டி வச்சுட்டு தோத்துட்டானோன்னு தோன்றது. அவரே ஆறு மாசம் தூங்குறவர். இந்த பெண் எவ்வளவு தூங்குறாள்னா கும்பகர்ணனுக்கு இந்த பெண்ணுக்கும் தூக்கத்துல போட்டியான், யார் நிறையா நாழி தூங்குறான்னுட்டு. இந்த பெண்ணு நிறையா தூங்கி ஜெயிச்சுட்டாளாம். அவ ஜெயிச்சதுக்கு என்ன தெரியுமோ பரிசு? தோத்தவன் தான் சொத்தை எல்லாம் ஜெயிச்சவனுக்கு எழுதி வச்சுடணும். தோத்தது கும்பகர்ணன், அவர் சொத்தை என்ன? ஆறு மாசம் தூங்குறது. அதையும் இந்த பெண்ணுக்கு எழுதி வச்சுட்டா. இவ ஏற்கனவே எட்டு மாசம் தூங்குறா, இப்ப ஆறு மாசம் தூக்கமும் சேர்த்து கிடைச்சது. கேட்கணுமா? கும்பகர்ணனும் தோற்று உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ, உனக்கு தோற்று பெரிய தூக்கத்தை கொடுத்துட்டாளோ. ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேத்தமாய் வந்து திற. அனந்தலுடையாய் ஏற்கனவே அனந்தல் அனந்தலோன்னு கூப்பிட்டாள். இப்ப ஆற்ற அனந்தலுடையாய் நீ என்ன எதுக்காக தூங்கியிருக்கேங்கிறது தெரியலையே. அருங்கலம், கலன் கலம், அருங்கலன்னா ஆபரணத்தை நகையை போன்றவளே, எங்க மொத்த பேருக்கும் ஆபரணத்தை போல இருக்கிறவளே. நன்னா அலங்காரம் பண்ணிட்டு கழுத்துல அழகா ஒரு அட்டிகை போட்டா எப்படி இருக்கும்? அலங்காரம் பண்ணிட்டு நெத்தியில ஒரு சுட்டியை போட்டோம்னா எப்படி இருக்கும்? அப்படி எடுப்பா கொடுக்குமோ இல்லையோ? அதை போல அருங்கலமே தேற்றமாய் வந்து திற. நாங்கள்லாம் வெளியில காத்துன்னு இருக்கோம், பெரியோர்கள் இருக்கோம், பக்தர்கள் இருக்கோம், சிறு பெண்கள் இருக்கா. அதனால படுத்துட்டு இருந்த படிக்கே எழுந்து வந்துடாதே, தேற்றி கொண்டு வா, உடம்ப சரிப்படுத்தி கொண்டு வெளியில வா. ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே, நகைய போன்றவள், ஆபரணத்தை போன்றவள், தலைவியை போன்றவள், நீ சேர்ந்தா தானே நாங்க எல்லாரையும் எழுப்புறதுக்கு போக முடியும் என்று கூப்பிட அவளும் இந்த கோட்டியிலே சேர்ந்தாள். ஆக ஒன்பதாவது பாட்டு பத்தாவது பாட்டு இந்த ரெண்டிலையும் சரணாகதி நிஷ்டையில் இருக்கும் அவர்கள். அதுல நேத்திக்கு பாசுர பாசுரம் நாம போய் பெருமானை பற்றும் நிலை. இன்றைய பாசுரம் ஏஷக்கேவானந்தயாதிங்கிற உபனிஷத் வாக்கியத்தின்படி அவன் வந்து நம்மை பற்றும் நிலை. முதல்ல அவர் நம்மளை பற்றுவார், அப்புறம்தான் நாம் அவரை நோக்கி போறோம். அவர் தான் முதல் அடி முதல் பிரயத்தனத்தை செய்கிறார். அவர் பிரயத்தன பட்டத்துக்கு நாம் அவர் திருவடிகளை பத்தினோம்னால், ஓ பெருமான் ரொம்ப நாளா என்னை திருத்தறத்துக்கு பட்டிருக்கிற முயற்சிகள் எல்லாம் பலித்தது அப்படிங்கிறதான் இந்த சம்பிரதாயத்துக்கு ஏற்றம். காத்திருந்து பதினோராம் பாட்டில் யாரை எழுப்புகிறாள்னு பார்ப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.